தமிழ்நாடு மாநிலம் கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறதா மாயனூர் கதவணை. சுமார் 1.5 TMC தண்ணீர் தேக்கி வைக்கும் வகையில 1959ஆம் ஆண்டு காவிரி ஆற்றுக்கு குறுக்கே இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. மேட்டூர் அணை, அமராவதி அணை, பவானிசாகர் அணை மற்றும் நொய்யல் ஆற்றிலிருந்து திறக்கப்படுற தண்ணீர் இந்த அணையில தேக்கி வைக்கப்பட்டு அதுக்கப்புறமா பாசனத்துக்காக திறந்து வைக்கப்படுது. நீரை வெளியேற்ற 93 மதகுகள் இங்க இருக்கு. முழு கொள்ளளவை எட்டும் போது இது எல்லாமே பயன்படுத்தப்படுது. திருச்சிராப்பள்ளி மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட விவசாய நிலங்கள் பயன்பெற முக்கொம்பு வழியா கல்லணைக்கு இங்கிருந்து தேக்கி வைக்கப்பட்ட தண்ணீர் தான் அனுப்பப்படுது. அது மட்டும் இல்லாம கடல் மட்டத்திலிருந்து சுமார் 119.94 மீட்டர் உயரத்துல மாயனூர் கதவணை அமைஞ்சிருக்கு. மாயனூர் ஏரி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த அணையுடைய நீர்த்தேக்கம் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமா இருக்கு. இது அழகிய காட்சிகளையும் படகு சவாரி மற்றும் மீன் பிடித்தலுக்கான வாய்ப்புகளையும் வழங்குது. 25 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பறந்து விரிஞ்சிருக்கும் இந்த அணையுடைய நீர்த்தேக்கம் பாக்குறதுக்கு ஒரு அற்புதமான ஏரியை உருவாக்குது. பசுமையான காடுகள் மற்றும் உருளும் மலைகளால சூழப்பட்ட அமைதியான நீர், அணையுடைய அமைப்பு, அதன் கம்பீரமான உயரம்னு இது எல்லாமே பாக்குறவங்களை கவரும் வகையில அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மாயனூர் அணையை சுத்தி இருக்க பகுதி பல்வேறு வகையான வன விலங்குகளுக்கு தாயகமாகவும், அணைக்கு அருகில் இருக்க பகுதி புலம்பெயர்ந்த நீர் பறவைகள் உட்பட ஏராளமான பறவை இனங்களுக்கு அடைக்கலமாகவும் இருக்கு.